அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், காலையில முதல் வேலையா ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு உப்பு ஜார்ல உப்பு இல்ல, கல்லுப்பு கட் பண்ணி போட்டுட்டேன். ஒரு ஜார்ல சால்ட்டும் இன்னொரு ஜார்ல கல்லுப்பும் யூஸ் பண்ணுவேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை செஞ்சுட்டு வேர்க்கடலை சட்னி தான் செஞ்சேன். ஹஸ்பண்ட் கிட்ட ஏதாவது நான்வெஜ் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஹஸ்பண்ட் சங்கரா மீனும் இறாவும் வாங்கிட்டு வந்தாரு. இந்த மீனை வச்சு குழம்பு பண்ணுன்னு சொன்னாரு. மீனோட தலையை கட் பண்ணா சின்னதா ஆயிடும். அதனால நான் கட் பண்ணாம அப்படியே எல்லா மீனுக்கும் மசாலா தடவி வச்சுட்டேன். எனக்கு அப்படியே முழு மீன் ஃப்ரை பண்ணாதான் பிடிக்கும். அதனால நான் கட் பண்ணல. மத்தி மீன் வாங்கிட்டு வர்றது தானே கேட்டேன். இதுலயே நீ குழம்பு வச்சிருவே இல்லையா, அதனால நான் வாங்கிட்டு வரலன்னு சொன்னாரு. நான் இதுல எல்லாம் குழம்பு வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதனால மீன் ஃப்ரைக்கு சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார் செஞ்சுட்டேன். பருப்பு வேகிறதுக்குள்ள பசங்களுக்கு ரோஸ் மில்க் போட்டு கொடுத்துட்டேன். சென்னையில என்னதான் வெயில் அடிச்சாலும் மழை பெஞ்சாலும் ஜில்லுன்னு ஏதாவது குடிக்க தோணுது. பருப்பும் வெந்துருச்சு. புளி போட்டுட்டு வீட்டுல அரைச்ச சாம்பார் பொடி தான் யூஸ் பண்ணேன். சாம்பார் ரொம்பவே டேஸ்டா இருந்தது. சாம்பார் பொடியோட ரெசிபி வேணும்னா கமெண்ட்ல லிங்க் தரேன், தேவைப்பட்டா செக் பண்ணி பாருங்க. சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார் செஞ்சாலும் அது ஒரு தனி டேஸ்ட் தான். இறால பெப்பர் நல்லா தூக்கலா போட்டு பெப்பர் ப்ரான் கிரேவி தான் செஞ்சேன். சாம்பாருக்கும் நல்லா இருக்கும். வெங்காயம் பச்சை மிளகாய் உப்பு போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இறால் சேர்த்துட்டு மிளகாய் தனியாத்தூள், கரம் மசாலா, சீரகத்தூள், மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி எதுவும் போடாம லோ ஃபிளேம்ல அஞ்சு நிமிஷம் வேக விடணும். அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் பெப்பர் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு கொத்தமல்லி தூவிட்டீங்கன்னா ப்ரான் பெப்பர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மேரினேட் பண்ண மீனும் ஃப்ரை பண்ணிட்டேன். சூடான சாதம், சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார், மீன் ஃப்ரை, எறா பெப்பர் கிரேவி. இதுதான் என்னுடைய லஞ்ச் மெனு.